என்ன மாதிரி இருந்த ஊர்?
என்ன மாதிரி என்ன நேற்று மத்தியானம் ஒரு ரெண்டரை இருக்கு சரியோ.
ஆ ஓ இங்க இதால பாத்தீங்கன்னா பொது சந்தை, pandatharippu இருக்கு, பொது சந்தைக்கு போகலாம்.
தம்பி சைடா வாங்க.
அந்த வெரட்டெல்லாம் இங்க சரி வரா சரியா?
இங்க வந்துட்டாரு.
எல்இடியோட
ஆ
ஆ ஏ ஏண்டா ஏண்டா எங்க சுத்திட்டு வர்ற? அங்கேயில போய் நிக்க சொன்ன.
ஏன் குடிச்சு கொண்டு போறீங்க? பைக் ஓடத்தானே வந்தது.
இல்ல இல்ல என்ன இல்ல எனக்கு விளங்கிட்டு இவன் ஏன் சொல்லி இப்ப வந்தவன்.
அஞ்சுல போட்டுறேன், அஞ்சுல போறேன்.
இதானே டேஸ்டா. நான் அந்த பெனா திருவிழாவில் குடிச்சேன். நிறைய பேர் வந்து பதநீர் ரெண்டாயிரம் கேட்டிருந்தேன் கொமெண்ட்ல எல்லாம். நாங்கள் இறை இளைப்பாரி கொண்டிருக்கிறோம் பாருங்க. அந்த அதுக்கு அந்த வாழைகள் வச்சிருக்கு. சில இடங்களில் நல்ல மர தொகுதிகள் வச்சிருக்கு, மற்ற வாழைகள் வச்சுக்கணும். ஏனென்றால் வீடு முட்டு சந்துக்க கொண்டே நிப்பாட்டான தெரியல. இதுல இருக்கிற போரைக்க என்ன மாதிரி வீடுகள் அதுகள் இருக்குன்றது சும்மா காட்டிக்கொள்றோம். ஊர் புறம் தானே. அனைத்துலகம் வணக்கம். நாங்க இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்?
அடே நான்
பண்டத்தெரு
பண்டத்தரிப்பை சுத்தி பார்க்க போறோம்.
ரோட்டால பாத்துக்கிட்டு போனான்டா, ஏதோ இடையில நின்னுட்டீங்க, மறைச்சு போட்டீங்க என்ன?
இது பெரங்கட்டி வாங்க போறேன்.
நாங்க இங்க இன்ரோடுக்கு ரெடியா இருக்கிறோம், கூவி கொண்டு வர்ற.
ரோட்ல இருந்து மறைக்கிறீங்க வேற சில போறவங்கள.
பெரங்கட்டி வாங்க போனோம்னா மறைச்சு வச்சுக்க.
சரி நீ போ, நாங்க கழிச்சிட்டு வரோம் போ. வலிக்கிடு.
கரெக்டா?
அந்த
பெரங்கட்டியே கண்ணு வெட்ட போறியோ?
ஆ பதினேழு பதினேழு
கல்லு
பதநீர் எனக்கு
நல்லா கூட
டேவன் கல்லு
எனக்கு எனக்கு ஓ எனக்கு கிளாஸ் வேண்டாம்.
ஒரு கிளாஸ் இருநூறு ரூபா, பெரிய கிளாஸ் தருவாங்க. குடிச்சானா அவ்வளவு ஆரோக்கியமா.
எனக்கு இப்போ கண்ணா இதுல மற்ற போத்துல
அங்க இருக்கோ.
ஓ இருக்கு, வா குடிச்சு குடிச்சிட்டு போங்க.
வண்டியா
நீ போயிட்டு வாடா.
வார அங்காண்ட வர வார.
நீ அங்க போய் வெயிட் பண்ணு, நாங்க வாரோம், எடுத்துட்டு வாரோம்.
இல்ல நீங்க வேற மாட்டீங்க, நீங்க குடிச்சு போடுவாங்க.
நீ வேண்டாள் எனக்கு ஒரு போத்துல வேண்டு.
நேரில் கூட போத்துட்டு அடே சிவா டிக்கிக்கு போத்துறது தானே கோயில் கொண்டு போடணும்.
டேவன் கல்லு வாங்க போறான்டா. ஆஹ் ஏ கோயில் இப்ப இல்ல தானே. ஓடி ஓடி போ, ஓடி போ, நாங்க பாக்குறோம். நீ போய் அங்க குடிச்சு கொண்டு வாரமே.
நானே ரோட்ல சிக்னல் போட்டு தான் நிக்கிறேன்.
ஆ
டிடிஎஃப் ஹராஸ் பண்ண என்ன ஹராஸ் பண்ணி தருவாங்க. மஞ்சள் ரோட்ல நிக்கிறேன்.
சரி பாய்டா பாய்டா.
பாய் பாய்.
ஓகே வருவேன் வருவேன், நீ போய் அங்க வெயிட் பண்ணு வாரோம்.
அடே வரையும் கூட முடியாது.
ஓ அதெல்லாம் வரும் முதல்ல,
நம்ம நாங்க இருக்கலாம்.
பாடி அப்பாடி ஒரு டிக்கெட்டை கலட்டி விட்டாச்சு.
அதெல்லாம் வரும்.
ஓகே, நாங்கள் வந்து pandatharippu சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஊர்கள்ல இருந்து வெளிநாடு போயிருப்பீங்க, நிறைய பேர் ஊர்லேயே இருப்பீங்க. சில பேருக்கு வந்து வெளிநாடு போனாக்களுக்கு எல்லாம் ஆசையாக இருக்கும், இப்போ ஊரை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும். நான் பொதுவாக வந்து மெயின் ஏரியாக்களையும் காட்டிட்டு உள்ளுகளையும் போய் சும்மா குடிமனைகளையும் காட்டிக்கொள்வோம். சில நேரம் குடிமனைகள் வந்து ஒரு மியூசிக்கோட வரும், அதில் வந்து அநேகமாக முழு வீடுகள் தான் வரும். அதில் காட்டுறதுக்கு முக்கியமான இடங்கள் இருக்காது, வீடுகள் இருக்கும், அதில் மியூசிக்கோடையும் காட்டிக்கொள்வேன். ஓகே மாதிரி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ள போவோம்.
இன்னும் கொண்ட காட்டுவாங்க.
என்னது
யாழ்ப்பாணத்துல வெயிலையும் காட்ட போறோம். வெயில் எப்படி இருக்க மாட்டேன், என்ன கலர்ல இருக்க மாட்டேன்.
வெயில் இந்த எரிக்க போது சிலவா தான் பைக்கில் போய் தான் காட்ட போறேன்.
அதுதான்
நடந்து போகணும்னு தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் வெயிலால
அது எத்தனையில போகணும்?
பத்துல போ பத்து.
பத்து. இந்த பத்துல வேற.
ஓகே, நாங்கள் காணொலிக்க போவோம். ஓகே, இப்போ நாங்கள் எங்கேயும் தொடங்குறோம் என்றால் வடலியே பிக்கிங்கால் அப்படியே நேராக போகிறோம், pandatharippu போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் வருது, pandatharippu ஹிந்து காலேஜ். இது வந்து பெடியல் ஸ்கூல். பாருங்க, நான் இதை ஒரு காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. இங்கே படிச்சாக்கள் நிறைய பேர் இருப்பீங்க, படிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இங்கே படிச்சாக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இதில் வந்து ஒரு கட்டடம் வருது, pandatharippu Hindu college P H C.
நீ ஸ்கூல் பாடம் நடக்குதா?
கூட
ஆ ஸ்கூலுக்கு விடவா நான் பாடம் நடக்குது அடிப்பின பிறகு.
கூட
டேய் விடாத விடாத, சரியில்லை. இப்படி நாங்கள் திருப்பி கொண்டு போவோம். நல்ல முன்னுக்கு அந்த ஓவியம் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இங்கால பார்த்தோம்னால் யாழ் pandatharippu இந்து கல்லூரி மைதானம் கிரவுண்ட்.
இது பண்ண.
நல்ல சின்ன ஃபுட்பால் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. என்ன ஃபுட்பால் கிரவுண்ட் சின்ன கிடக்கு என்ன சின்ன கிரவுண்ட் தான், பெரிய கிரவுண்ட் இல்லை, சின்ன கிரவுண்ட் தான்.
ம் இதை முந்தி கிரிக்கெட் விளையாடுவோம். ஒன்று கவனிச்சு பார்த்தீங்க, உள்ள பேர் வெட்டி இருக்கு டிசைன்.
என்னது புல்லு அப்படியே வெட்டி எல்லாம் நீட்டாக இருக்கு. அந்த Jaffna காலேஜ் கிரவுண்ட் அதெல்லாம் மாதிரி.
ம் இந்தியாவில் மொழி.
ம் இப்போ வெட்டி இருக்கணும், அந்த ரவுண்டாக வெட்டி இருக்கணும். மிச்ச இடம் வெட்டாம அந்த இடம் மட்டும் வெட்டி இருக்கணும்.
ஓ இது ஃபுட்பால் இல்லாடே ஹொக்கியா இருக்கு.
ஓகே இருக்கலாம்.
ம் அங்கே ஐயனார் கோயில் இருக்கு. அந்த வடலி.
அங்கால வந்து வடலே இப்போ நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், வடலே பையனார் கோயில் இதெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ நாங்கள் அப்படியே மெயின் ரோடுக்கு ஏறி pandatharippu சந்தைக்கு போக போகிறோம். என்ன pandatharippu சந்தையில வந்து அது வந்து ஒரு ரவுண்ட போட் உண்டு, நல்ல வடிவான ரவுண்ட போட்.
ம்
இதுலேயும் ஒரு வாசல் இருக்கு பாருங்க. இதுலேயும் நான் காட்டிக்கொள்ளணும் உங்களுக்கு. யா pandatharippu இந்து கல்லூரி பாருங்க, இதுலேயும் ஒரு வாசல் இருக்கு. ஓகே, நாங்கள் இப்படியே நேராக போகிறோம். நேராக நேராக போய்க்க பத்தில் போவோம்.
பத்து பத்துல போறேன்.
மெதுவாகவே போவோம். நாங்கள் மெதுவாகவே இடத்த காட்டிடுவோம். ஏன்னா ஃபாஸ்ட்டாக போனோம்னா நிறைய பேருக்கு வந்து இடங்கள் பார்க்க முடியாமல் இருக்கும். இங்கால பார்த்தோம்னா ஒரு கராஜ் ஒன்று இருக்குது, சர்வீஸ் சென்டர் ஒன்று இருக்குது பாருங்க. அதனால வந்து நாங்கள் மெதுவாக போகிறோம். இது நடந்து போகிற மாதிரி தான் இருக்கு. என்ன
அதான் டிரைவர் யாரும் இல்லை. இப்ப மெதுவா ஓடுற போட்டியில நான் தான் முதலாவது.
இங்கால இங்கால பார்த்தோம்னா ஒரு ஹார்ட்வேர் அதில் கட்டுற தொகுதி இருக்கு பாருங்க. மண்ணுகள் கல்லுகள் இருக்கிற ஒரு ஹார்ட்வேர் கட்டுற தொகுதி இருக்கு.
சைக்கிள் கூட இந்த ஸ்பீட்ல போவான்.
இதுல கொஞ்சம் ஃபாஸ்டா போகலாம் போல இருக்கு. ஆகலம் மெதுவா போறோமே.
சைக்கிளே கொஞ்சம் ஸ்பீடா
ஆஹ் இங்கால பார்த்தோம்னா நிறைய கடை தொகுதிகள் இருக்கு பாருங்க. அப்படியே நான் காட்டி கொண்டு போறேன் உங்களுக்கு நேரம் அப்படியே காட்டி கொண்டு போறேன். இதுல ஒரு கோயிலும் வருது. கோயில்ட பேர் எனக்கு தெரியல, யாரும் பேர் தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க என்ன கோயிலாண்டு.
போகும்.
இங்கால பார்த்தோம்னா ஒரு கடை, நேச்சர் ஃபேமிலி மார்ட்னு ஒரு சூப்பர் market மாதிரி ஒரு கடை ஒன்று வருது பாருங்க. இங்க ஒரு ரெண்டு ஒரு மாடி கட்டுற வீடு ஒன்று வருது பாருங்க. ஓகே, நாங்கள் அப்படியே போவோம். நேராக போய்க்க நிறைய கடைகள் வருது, கடை தொகுதிகள், சின்ன சின்ன கடை தொகுதி, பலசர கடைகள் எல்லாம் வருது. மேலே பார்த்தோம்னா போட் இருக்குது பாருங்க. வெள்ளைக்கு போகலாம் நீங்களால, அதுக்கு தூரம் போடையில. அடுத்த மாதகல் மூணு வருஷம் நாலு கிலோமீட்டர், சம்பித்துறை மூணு வருஷம் ரெண்டு கிலோமீட்டர். ஓகே, இப்படியே போவோம் நாங்கள். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த மரங்கள் நல்ல பெரிய ஆலமரம் அரச மரம் அதுகள் நிற்குது. ஆலமரம் நிற்குது, அங்கே அரச மரம் நிற்குதோ, நல்ல கூலாக இருக்குது.
கூட இருக்கும்.
இதில் வரைக்கும் கொஞ்சம் நல்ல ராங் டிரைவ் இதில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போகலாம் போல இருக்கு.
மாமரம்
ஏன்னா அங்கெல்லாம் வெயில்.
ரவுண்டா போவான்.
இதுல நல்ல பத்துல போங்க அப்படி நாங்கள் காட்டி கொண்டு போவோம். நாங்கள் இப்படியே நேராக போய் பெட்ரோலும் அடிச்சுட்டு போனோம். பைக்ல பெட்ரோலும் இல்லை, பெட்ரோல் அடிச்சுட்டு போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா pandatharippu கேர்ள்ஸ் காலேஜ் வருங்க. pandatharippu கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் வருது. நல்ல ஒரு கட்டுறோம். அங்கால பாய்ஸ் இந்த ஸ்கூல் பார்த்தோன்னா இங்கே கேர்ள்ஸ் ஸ்கூல் பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அபவுட் என்றா பெட்ரோல் அங்கே சித்தங்கனியில் பெட்ரோல் இல்லை, கிரவுட் செம கிரௌடாக இருக்குது.
ஒரு கொஞ்சம் ஓவர்.
இது வரைக்கும் இதில் நிட்டு போவோம்.
ம் அது
இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி நான் இதில் காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து இப்படியே நேராக போனோம்னா நேராக ரோட் இருக்கு பாருங்க. அதில் நேராக ரோட் இருக்கு. அந்த ரோட்டால் போனோம்னால் நாங்கள் மாதகல் போகலாம். இப்படி இங்கால போனோம்னா அப்படியே தெல்லிப்பழை, என்ன இது சிறுவிழான் பெருவிழான் எல்லாம் போய் தெல்லிப்பழை போகலாம். இங்காலி பக்கம் போனோம்னா நேராக போனோம்னா இங்காலி பக்க ரோட் ஒன்று போகுது. அது எங்கே போகிறோன்னு தெரியல எனக்கு. உனக்கு தெரியுமோ?
ஊர் உள்ளூர் போகும்.
உள்ளூர்களுக்கா போகுது. அநேகமான தெரிஞ்சு பண்ணாக வங்காளி பக்கம் சொல்லிபுரம் வங்காளியெல்லாம் லிங்க் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சுழிபுரத்துக்கு எல்லாம் லிங்க் இருக்கு.
இந்த ரோட் பெட்ரோல் அடிக்கணும்னு நிறைய க்ரௌட்டாக கிடக்கு. அதான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அங்கே வெயிலாக இருக்கும், இங்கே வந்தால் கொஞ்சம் தேண்டி அடிச்சுட்டு போகலாம். பெட்ரோல் அடிச்சுட்டு நாங்கள் அப்படியே அங்கே தொடருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே நேர ரவுண்டை போட்டால எங்கே போகிறோம் என்றால் தெல்லிப்பளை பக்கம் அப்படியே போய் எங்கள் pandatharippu ஏரியாக்கள் நாங்கள் காட்டிக்கொள்ள போகிறோம். தெல்லிப்பளை வரைக்கும் போக போகிறது இல்லை. pandatharippu ஏரியா முக்கியமான இடங்கள் நான் காட்டிக்கொள்ள போகிறேன். அதனால் பார்த்தோம்னா கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் இங்கால ஒரு வாசல் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா பேங்குகள் எல்லாம் வருது பாருங்க. கட்டுற தொகுதி எல்லாம் பெரிய கட்டுற தொகுதி வருது, பேங்குகள் வருது பாருங்க. இது ஒரு திருமண மண்டபம் உண்டு. மேலே கீழே பார்த்தோம்னா பீப்புள்ஸ் bank இருக்குது. யூகே திருமண மண்டபம் உண்டு. இங்கால பார்த்தோம்னால் சர்ச் உண்டு. ஏன்னா அமெரிக்கன் சிலோன் மிஷன் சர்ச் உண்டு இருக்குது. அப்படி இங்கால பார்த்தோம்னா நிறைய கடை தொகுதிகள் வருது பாருங்க. ஒரு பழங்கள் விற்கிற கடை. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க. பெயின் கடை.
அஞ்சுல போறேன்டா.
இங்கால பார்த்தீங்கன்னா பிராம்பெற்றாம் நேராக போனால் அங்கால போனால் வெள்ளையாம். இங்கே முத்துமேரி என்ற ஒரு இது உடுப்பு கடை வந்து பாருங்க. இப்படி நாங்கள் நேராக காட்டி கொண்டு போகிறோம். என்ன வேற கண்டு இப்படி இங்கால நிறைய கடை தொகுதி, பரசர கடை இருக்குது, உடுப்பு கடை இருக்குது, அப்படி நிறைய கடை தொகுதி இருக்குது.
Mummy daddy.
இப்படி பார்த்தோம்னா ஒன்று பாதி ஒன்று போவோம். இதுக்கு பார்த்தோம்னா pandatharippu சந்தையும் பெரும் இல்லை, மீன் சந்தை, மிரக்கறி சந்தை எல்லாம் சேர்ந்து வரும்.
ஓ
செருப்புகள் விற்கிற இடம் இல்லை நிறைய இருக்கு பாருங்க. பிளாஸ்டிக் ஐட்டங்கள் இங்கே பார்த்தோம்னா நிறைய கடை இருக்கு பாருங்க. ஒரு கடையை நான் அப்படியே மேலோட்டமாக காட்டி கொண்டு போகிறேன். சில்வர் சாமான்கள் விற்கிறது எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தோம்னால் நிறைய வருது. அப்படியெல்லாம் இல்லை. இப்படியே இதுக்கு தான் இதால் பார்த்தீங்கன்னா பொது சந்தை, pandatharippu இருக்கு, பொது சந்தைக்கு போகலாம். இப்படியே நாங்கள் இங்கால நேராக போகலாம். அதை நாங்கள் பிறகு பார்த்துக்கொள்வோம். நாங்கள் என்ன செய்யறோம்னா இப்போ இங்கால பக்கம் தான் போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் எல்பி பிளான்ஸ் இருக்குது. இங்கால டெய்லர் கடை, மற்ற இதுக்கெல்லாம் சந்தைக்கு போகலாம். தென்மேற்கு பிரதேச சபை வலிகாமம் pandatharippu உப அலுவலகமா.
சப்போ சப்போ
ம் அப்படி இங்கால நிறைய கடை தொகுதிகள் வருது.
லேர்னர்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓ ஓகே, இப்படி நாங்கள் நேராக போகிறோம். நேராக போய்க்க எல்லாம் முக்கியமான சில இடங்கள் வெறும் நான் அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன், என்னென்ன இடங்கள் காட்டிக்கொள்கிறேன். அடுத்து பார்த்தோம்னா இதில் பாருங்க, வேறு பக்கத்துலேயே சந்தி பக்கத்துலேயே இந்த திரும்பி வரைக்கும் அஞ்சல் அலுவலகம் pandatharippu பாருங்க. இதில் போட் போட்டிருக்கு, இதால தான் போகிறது அஞ்சல் அலுவலகம் பண்டத்தரிப்புக்கு.
இதுக்கு எங்க police பிடிச்சவங்க தான் காசு கட்டுவோம்.
இங்கால ஒரு ஓ தையல் கடை ஒன்று இருக்குது. இங்கால பார்த்தோம்னா எஸ்ஆர்எம் சூப்பர் market ஒரு சூப்பர் market ஒன்று இருக்கு பாருங்க. இந்த ஒரு சூப்பர் market. இங்கால பார்த்தோம்னா ஒரு கடை ஒன்று இருக்குது.
தம்பி சைடா வாங்க.
அந்த வெரைட்டெல்லாம்
இங்க வந்துட்டாரு.
இஞ்சி வீடியோ ஓடுதான்.
சரி வரா சரியோ. ஆ
ஆ ஏ ஏண்டா ஏண்டா எங்க சுத்திட்டு வர்ற? அங்கேயில போய் நிக்க சொன்ன.
ஏன் குடிச்சு கொண்டு போவீங்க? பைக் ஓடத்தானே வந்தது.
இல்ல இல்ல என்ன இல்ல எனக்கு விளங்கிட்டு இவன் ஏன் சொல்லி இப்ப வந்தவன் அங்க பதநீர் குடிக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் இங்க பதுங்கி நட்டு வந்திருக்கிறான்டா.
அஞ்சுல போட்டுறேன், அஞ்சுல போறேன்.
நான் குடிச்சிட்டு வந்துட்டேன் நினைக்கிறேன்.
பதநீர் குடிக்க பதுங்கி நின்று வந்த பாதி
நான் இன்னைக்கு அப்படிதான் போடுவேன், பதநீர் குடிக்க பதுங்கிய நண்பன் தான் போடுவேன் பார்.
டைட்டில் அடிச்சு வந்துடும். அதுக்கு
<laughs>
பதநீர் குடிக்க ப- pandatharippu பதுங்கி நின்ற
சங்கர்
ஆ ஐயா
ஐயா அடிக்க போறார், பேசாம.
வைக்கோல் வைக்கோல்
வேண்டாம் வைக்கல.
ஓகே பாய்டா.
எங்க போற? கேட்க கூடாது.
ஓகே நாங்கள் இப்ப போவோம். நானே அதான் பின்னால் வந்து டே நாங்க ரோட்டால ரோட்டால போறாங்க ஒன்னு வச்சுட்டேன்.
நான் கண்டுட்டேன், கண்டு அனுப்பிடுறேன்.
ஓகே இப்படி நாங்கள் நேரா பார்த்துட்டு போறோம். இதுல நிறைய வீடு தொகுதி எல்லாம் இருக்குது பாருங்க. ரெண்டு பக்கம் வீட்டு தொகுதிகள் வந்து கொண்டு இருக்குது. அதுக்கு இடைக்க பரசர கடைகள் எல்லாம் சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இதுல பார்த்தோம்னா குழந்தை இயேசு பல்பொருள் வாணிபம், பல்பொருள் வாணிபம் இதுக்கு ஒரு பத்து மீட்டர்ல இருக்கான். அதனால பார்த்தோம்னா அப்படியே நேரா போய்க்க ஃபுல்லாவே வந்து வீட்டு தொகுதியில வந்து முக்கியமான இடங்கள் பெருசாண்டு இருக்க வரையில. இங்கால பார்த்தோம்னா ஒரு மாதா சிலை ஒன்று இருக்குது, மாதா சிலை ஒன்று இருக்குது. ஓகே நாங்கள் அப்படியே போவோம். இந்த பழைய லொரி போகுது தானே, அதுலேயும் ஒரு மாதா சிலை தானே, அது என்ன அங்காலையும் ஒரு மாதா சிலை ஒன்று.
ஓ, இங்க இங்க ஸ்பீடு ஸ்பீடு
ம் ஓகே இப்படி நாங்கள் இடைக்கிடைக்க பார்த்து கொண்டு போவோம் என்னென்ன இருக்குண்டு. அடுத்தவங்கள ஒரு கோழி பண்ணை, ப்ராய்லர் கல்பர்ட் அதில் விற்கிற கோழி பண்ணை, பயஸ் கோழி பண்ணை, ப்ராய்லர் கல்பர்ட் பேரண்ட்ஸ் முட்டை ஊர்ச்சேவல் அது விற்கிற இடமா வந்து ஃபுல்லாக வந்து வெறும் வளவுகள் கூட இருக்கு பாருங்க. வெறும் வளவுகள் இருக்குது. இங்காலெல்லாம் பத்த வள பத்த காடாக இருக்க சில இடங்கள் நல்ல வெறும் வளவு. மற்ற அங்கால பார்த்தோம்னா வயல் தொகுதிகள் எல்லாமே இருக்குது பாருங்க. ஃபுல்லாக அங்காளி பக்கம் ஃபுல்லாகவே வயல் தொகுதி ஃபுல்லாகவே. இங்கால பார்த்தோம்னா நெல்லி சைவ அசைவ உணவு, சைவ உணவும் இருக்குது, அசைவ உணவும் இருக்குது. இங்கால எங்களுக்கு தேவையில்லாத இடம், அதை நாங்கள் மென்ஷன் பண்ணல. அப்படியே நாங்கள் நேராக போகிறோம். நேராக போய்க்க பார்த்தோம்னால் ஒரு சுடுகாடு, கிறிஸ்டியன்ஸ் சுடுகாடு என்ன, கிறிஸ்டியன்ஸ் சுடுகாடு வருது.
இது இப்போ கிட்டடியில் ஒன்று.
ம் கிட்டடியில் தண்டிருக்கணும் பெரிய சுடுகாடு ஒன்று இது உண்டு. இப்படி நாங்கள் நேராக போவோம். நல்லா இடையே ரோட்டுக்கரையில நல்ல மரங்கள் வருது. இதனால கொஞ்சம் நின்று நின்று போகலாம், இந்த வெயிலுக்கு நின்று நின்று போகலாம். அந்த காலத்துல வச்ச மரங்கள்ண்டா இப்ப நல்ல பெருசா வளர்ந்து வந்துடும். இப்ப நாங்கள் மரம் வைக்க அது வளர்ந்து இப்ப வளர்ந்துக்கு வர்றதுக்கு காலம் எடுக்கும்.
ஆ, நாங்க அதுக்கு செத்து போவோம்.
அதான் இப்ப நாங்க நட்டு வைக்கிறோம். ஆனா மரம் நடணும் கட்டாயம், நட்டா தான் இந்த வெக்கைகளுக்கு நல்லா இருக்கும். எவ்வளவு பெரிய வெக்கு அப்பா. கொஞ்சம் மழை காலம் மழை பெய்யக்க வந்து கொஞ்சம் இதா இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் கிட்டடியில மழை பெய்து கொண்டு இருந்தானே அப்பேக்க நல்ல ஒரு இதா இருந்துச்சு. பழையபடி வெக்க தொடங்கிட்டு காண்டாவனம் முடிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.
முடிஞ்சிருக்கும். ஆனா கொஞ்சம் என்னன்னு சொல்றது, மொக்க கூடாதான் இருக்கும்.
வெக்க கூட தான் இருக்கு, பழையபடி கூடிக்கொண்டு வருது வெக்க.
மழை இருக்க மழையை பேசலாம், வெயில் இருக்க வெயில உங்களை திருப்திப்படுத்தவே முடியாது.
ஆஹ் இப்ப இப்ப வெயில பேசுறோம். இங்கால ஒரு பழக்கடையும் வருது பாருங்க. இங்கால ஒரு பெரிய கடை இருக்குது. இது சலூன், சலூன் இருக்குது உங்கால.
புதுக்கடை புதுசா இருக்கு.
ம் புது கடை வந்திருக்கு. இப்படியே போய்க்க இளவாலை police ஸ்டேஷனு. இளவாலைக்கு வந்துட்டோமோ நாங்கள்.
இளவாலை பிரிவு police ஸ்டேஷன்.
இளவாலை பிரிவு police ஸ்டேஷன். இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாட்டு கடை, மற்ற ஒரு பெரிய கடைகள் இருக்கு பாருங்க. ஒன்றா காட்டிக்கொள்றேன். இதுல பெரிய மாடி கடைகள் இருக்கு. மேலே இப்பதான் கட்டி கொண்டிருக்கேன், கட்டி பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கேன்.
pandatharippu pandatharippu ஆனால் இளவாலை பிரிவு police ஸ்டேஷன் இதில் இருக்கு பாருங்க.
இந்த ஏரியாவுக்கு ஒரு police
ஏரியா pandatharippu எல்லாம் சேர்த்து தானே police ஸ்டேஷன்.
ஓ
Ilavalai police station கிட்ட வெசாக் நடந்தானே அதான் எல்லாம் கட்டி தாண்டி இருக்கணும். இங்கால போய்க்க முக்கியமான ஒரு இடம் பெறும், அதை நாங்கள் காட்டுவோம். அந்த வார்த்தை பெரிய விழான் உங்களை அரு அன்புடன் வரவேற்கிறது. இதுல ஒரு போட் போட்டிருக்கு, பெரிய விழான் உங்களை போனோம்னா பெரிய விழானுக்கு வந்துட்டோம். ஆனால் இதுக்கு வந்து முக்கியமான ஒரு இடம் இருக்குது, அதை pandatharippu தான் சொல்றவ.
சங்கர் சங்கர் கல்லு வாங்க வந்தானா?
அதே முறைக்கா நாங்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரி.
கல் இல்ல பதனி
பதநீர் இதுல பார்த்தோம்னா இங்கால ஒரு போட் போட்டுருக்கு பாருங்க, சித்த மருந்துகள் உற்பத்தி நிலையம். இதுல ஒரு சித்த மெடிசன், அந்த மருந்துகள் உற்பத்தி செய்யற இது வந்து இதுக்கால போக வரும். அதுல ஒரு கட்டுறம் தெரியுது, அந்த கட்டுறம் தான் ரெண்டு பேரும். இப்படி இங்கால போகத்தான் அந்த இது வாங்குற இருக்கு. ப இது அதாவது வந்து இங்க பெனங்கட்டி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா நல்ல உண்மையா என்ன எங்களுக்கு அந்த மாக்கள் கலக்காம இதை பதநீரை கொண்டு வந்து காய்ச்சி செய்யற பெனங்கட்டி இருக்கும், அதில் விற்கிற இடம். இதில் நான் உங்களுக்கு போட்டை காட்டிக்கொள்றேன். பனை வெள்ள உற்பத்தி நிலையம். இதுல வந்து பதநீர் இருந்தா நாங்கள் ஒருக்கா வாங்கி குடிப்போம். உள்ள விடுங்க, ஓ உள்ள போயிருக்கா இருந்தா பாத்துட்டு தொடருவோம்.
குடுக்க போறது
அப்படி வந்துட்டோம். குடிக்கிறேனே,
கொஞ்சம் முத்திக்குது.
இதானே டேஸ்டா. நான் அந்த பென திருவிழாவில் குடிச்சேன். நிறைய பேர் வந்து பதநீர் ரெண்டாயிரம் கேட்டிருந்தேன் கொமெண்ட்ல எல்லாம். சோ அதை வந்து முட்டைக்கு வந்து சுண்ணாம்பு தரையை எடுத்தோம்னா, கல் முட்டியில சுண்ணாம்பு தரையை எடுத்தோம்னா பதநீர்.
கல்லுக்கு முற்பட்டது. அதாவது வெறிக்காது, ஆல்கோஹால் தன்மை வராது.
இது ஒரு கிளாஸ் வந்து நூறு ரூபா. உடம்பு நல்லா இருக்கும்.
கல்லு உடம்புக்கு நல்லா எங்கடையாக்கள் நடுறி இருந்து இப்படி ஜின் கணக்கா குடிக்கிறது.
அது புளிக்க புளிக்க வச்சு அளவோட குடிச்சா நல்லா இருக்கும்.
ஓ கொஞ்சம் குடிச்சா மருத்துவமா மருத்துவ குணமா, கூட குடிச்சா போதுயா
புளிக்க வச்சுட்டு குடிச்சா கூடாது. ம் சரி, அங்கே ஒருத்தன் பாவம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து வந்துருக்குறான் காண்டா. ஓகே, நாங்கள் பதநீர் குடிச்சிட்டோம். அப்பா நல்ல நிறைய வருது. ஒரு கப்பில் நூறுரூவா. ஒரு கப் வந்து நூறுரூவா.
கூடி போச்சு.
பெரிய கப், அந்த ஜூஸ் தர மாதிரி டவுனுக்கு ஜூஸ் தர கப் குடிச்சிட சின்ன இருக்கும். இது நல்ல பெரிய கப் நூறுரூவா. நீங்கள் இங்கே குடிக்கலாம். போத்தில் ஒன்று இருந்தா போத்தில் வாங்கி கொண்டு போகலாம். நீங்கள் போத்தில் ஒன்று ஓணும், வீட்டை போத்தில் இல்லை கொண்டு வந்தீங்கன்னா கோல் குறைவா வச்சுக்கணும்.
ஆனா இது கூழ் குறைவு சரியோ, கூழ் கூட இருந்தா நல்லா இருக்கும்.
மற்ற வந்து நிறைய போன முறையும் இருக்கு அந்த நான் பென திருவிழா வீடியோ கூட கேட்டிருந்தேன் பதினீர் ரெண்டாயிரம் ரெண்டு பதினேழு. நாங்கள் இப்போ இந்த கல்லு கட்டுற முட்டி, கல்லுக்கு கட்டுற முட்டியில வந்து நாங்கள் சுண்ணாம்பை தடவினோம். அது புளிக்காது, புளிக்காம அப்படியே பதநீராக வரும். இது நல்ல ஒரு உடம்புக்கு நல்லது. கூடுதலாக வந்து கல் நாங்கள் அளவாக குடிச்சோம்னா உடம்புக்கு நல்லதான். நாங்கள் இப்போ இங்கே குடிக்கிறாக்கள் தான் என்ன செய்யணும்டா, அளவுக்கு அதிகமாக போதில் போத்தலாக குடிக்கிறது, கப் கப்பாக குடிக்கிறது. மற்றும்படி அது உடம்புக்கு நல்ல ஒரு இது. இந்த அப்பம் எல்லாமே தண்டை அதெல்லாம் போட்டு அந்த புளிக்கிறதுக்கெல்லாம் விடுற கல்லுகள். அது மாதிரி தான் பதநீர் நல்ல ஒரு இது. கல்லும் பார்க்க பதநீர் நல்ல கல் புளிச்சாதான் இது வெறிக்கும் இதுண்டும். பதநீர் அப்படி இல்லை. ஒரு ஒரு கப் வாங்கி ட்ரை பண்ணலாம். எங்களுக்கு பக்கம் விரைக்க வந்து இங்கே வாங்கி ட்ரை பண்ணலாம்.
யாரும் குடிக்கலாம், கேர்ள்ஸும் குடிக்கலாம்.
யாரும் குடிக்கலாம். மற்ற வந்து இது அந்த ஒவ்வொரு அந்த பனை அபிவிருத்தி நிலையங்கள் ஒன்றுலேயும் அநேகமாக இருக்கும். ஆனால் சில நேரம் காலம்பரியோட முடிஞ்சிடும். சரி, இந்த அநேகமாக கூட எடுக்கிறேன்டா கல்லாக தான் எடுக்கிறேன். நிறைய பேர் அந்த பதநீர் எடுக்கிற குறைவு இது இங்கே என்றதில் இருக்குது.
வந்தால் ட்ரை பண்ணலாம். இப்போ நாங்கள் திருப்பி கொண்டு போகிறோம். அந்த பனாவித்து நிலையத்தோட திருப்பி கொண்டு pandatharippu டவுனுக்கு போகிறோம். அங்கால மிச்ச இடங்கள் காட்டணும், ஊர் ஏரியாக்கள் காட்டணும். அதில் காட்டிக்கொண்டு நாங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்போம். ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டோம். இப்போ இதில் நான் ஏற்கனவே உங்களை சொல்லிட்டு போய் நான் இதுக்காக திரும்பி போய் பார்ப்போம் வந்து. நான் வந்து இப்போ இடப்பக்கம் திரும்ப போகிறோம். இருக்க பாருங்க, எங்களை எல்பி ஃபினான்ஸுக்கு பாருங்க, எல்பி ஃபினான்ஸ். அடுத்து அப்படியே பார்த்தோம் என்றால் எங்களை சில கடை தொகுதி வருது. அப்படி எங்களை இலங்கை வங்கி pandatharippu. அப்படி நாங்கள் நேராக போக போகிறோம். கொஞ்சம் தூரம் நேராக கொஞ்சம் தூரம் போய் என்ன மாதிரி இருக்குது, அதே மாதிரி இருக்க ஊர் மேனைகள் குடிமேனைகள் எல்லாம் பெறும். அதை நமக்கு சும்மா பார்த்து போவோம். நாங்கள் டவுனை மட்டும் காட்டாமல் பொதுவாக இந்த குடிமனைகளும் என்ன மாதிரி இருக்குது அதெல்லாம் பார்ப்போம். இங்கே நல்ல மாட்டு வண்டியில் ஒன்று நிற்கிது பாருங்க. சவாரிகளுக்கு போகிற மாட்டு வண்டியில் நினைக்கிறேன். இங்கால ஒரு ஹார்ட்வேர் இருக்குது, பெரிய ஹார்ட்வேர். அடுத்து இங்கே கட்டுறோம், மாடி கட்டுறோம். ஹோல் போல கிடக்குது, ஹோல் மாதிரி கிடக்குது. ம் அப்படியே உள்ள போகுது. கீழே கடை தொகுதிகளும் பெரும் நினைக்கிறேன். இங்கே பார்த்தோம்னா ஒரு இது ஒர்க் ஷாப் இருக்குது. இந்தியாவில் கட்டி கொண்டிருக்கணும். மேலே ஜிம் ஸ்டார் ஃபிட்னஸ் கீழே ஜிம் இருக்குது, மேலே கட்டி கொண்டிருக்கணும். இப்படி நாங்கள் போய் என்னென்ன இருக்குண்டு பொதுவாக இதுக்கு வந்து சின்ன சின்ன பரசர கடை தொகுதிகள் வரும். மற்ற இந்த சும்மா ஃபோன் கடைகள் இதெல்லாம் பெறலாம். ஹார்ட்வேர்கள் அது ரெண்டு ஊர்களுக்கு அதுதானே பொதுவாக இருக்கும். இங்கே பார்த்தோம்னா தளபாடங்கள் இதுன்ற கடை ஒன்று இருக்குது. இங்கால ஒரு நல்ல வடிவான வீடு ஒன்று வருது பாருங்க. நல்ல வடிவா இருக்கு. முன் இதெல்லாம் நல்ல வடிவா இருக்கு பாருங்க. உங்களுக்கு அப்படி காட்டுறது செம்மையா இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நாங்கள் அப்படியே திருப்பி கொண்டு அங்கால மாதல் பக்கம் போவோம். இது என்கேஎஸ் நல்லெண்ணெய் உற்பத்தி செய்யறது. ஆ ஹார்ட்வேர் என்ன, அதுல நல்லெண்ணெய் இந்த போர்ட் போட்டிருக்கு என்ன, நல்ல ஒரு ஹார்ட்வேர் இருக்குது. நியூ லக்கி ஹோட்டல், இங்கே ஒரு சின்ன ஹோட்டல் ஒன்று இருக்கு பாருங்க.
நாங்களே இந்த கொத்தோண்டி சாப்பிட்டு பாருங்க
ஒருத்தர் சாப்பிட்டு பார்க்க கூடாது.
எப்படி இருக்குல்ல பாருங்க சாப்பிடு.
போய் கொண்டிருக்கிறோம் ஒரு மணிக்கு அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வீடுகள் அதெல்லாம் கூட வந்து கொண்டிருக்கு பாருங்க. சுற்றி வர ரெண்டு பக்கம் வீடு அதுகள் தான். நிறைய பேருக்கு வீடுகள் இதுக்கு இருக்கலாம். இப்போ காட்டுற வீடுகள் உள்ளாக்கள் நீங்கள் சில காணொலி பார்த்து கொண்டிருக்கலாம். இருந்தால் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன டைம்ல வந்து உங்களோட வீடு வந்தால் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே பார்த்தோம்னா ஒரு கோயில் ஒன்றும் இருக்குது. அதில் நல்ல அந்த பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கு. அந்த முகப்புக்கெல்லாம் நல்ல பெயிண்ட் அடிச்சுக்காத அதை பார்த்து கொண்டு நாங்கள் அப்படியே எங்களை திரும்பி போவோம். நல்லா பார்த்தோம்னா சர்வீஸ் சென்டர் ஒன்று இருக்கு பாருங்க, கார் சர்வீஸ் சென்டர். அநேகமா எங்களை ஒரு அடுத்த இங்கால ஒரு சின்ன கோயில் வருது முன்னுக்கு. அங்கால ஒரு நல்ல ஒரு வீடு உண்டு. இங்கால முன்னுக்கு பார்த்தோம்னா பிராம்பற்று பெரிய வளவு கந்தவன பதி கோயில் உண்டு. பாருங்க, இங்கால ஒரு முகப்பு போட்டிருக்கு. இங்கால கிராமிய சித்த மருத்துவமனைக்கு போகலாமா pandatharippu இதுக்கால போனோம்டா இதுல போட்டிருக்கு.
வீட்டு கிடக்குண்ணா.
ஓ இங்கே உள்ள பண்டத்தரிப்புலையும் வீட்டியே இருக்கு. தொழிற்பயிற்சி நிலையம் என்ன வீட்டியே இதுல இது போட்டிருக்குது. இப்போ நாங்கள் என்னன்னா பெரும்பாலும் இந்த ஊர்ல இருக்கிறாக்களை ஒரு ஆளோட வந்திருந்தா நாங்கள் அந்த ஊர்களுக்குள்ள எல்லாம் போய் முக்கியமான சில இடங்கள் அதெல்லாம் காட்டிக்கொள்ளலாம். ஊருக்கு ஊர்களுக்குள்ள இருக்கிறது எங்களுக்கு தெரியாது, என்னென்ன இருக்குன்னு தெரியும். எங்களுக்கு வந்து மெயின் ரோட்ல இருக்கிறது தெரியும். இப்போ நாங்கள் பார்த்தோன்னு போய் மற்ற பேங்குகள் அதெல்லாம் எல்லாம் எங்களுக்கு பார்க்க தெரியும். சர்ச்சுகள் மற்ற போஸ்ட் ஆஃபீஸ்கள் எல்லாம் பார்க்க தெரியும். மற்றபடி இந்த ஊர்களுக்கு இருக்கிற முக்கியமான இடங்கள் வந்து எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் இந்த ஊர் இல்லை தானே, இப்போ எங்கண்ட ஊர்ல எங்களுக்கு தெரியும். வேற ஊர்களுக்கு போய் அது மேலே தெரியாம இருக்கும். அதில் வந்து உள்ளுகளுக்கு இருக்கிற முக்கியமான இடங்கள் சில நேரம் காட்டிக்கொள்ள இல்லாமல் இருக்கும்.
அதனால் நாங்கள் மெயினாக ரோட்ல இருக்கிற இடங்களை நாங்கள் காட்டிக்கொள்கிறோம். சரி, இப்போ நாங்கள் அங்கால சந்தைக்கு அங்கால போய் மிச்சம் அங்கால தொடர்ந்து கொள்வோம். சரி, ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டோம், pandatharippu டவுனுக்கு வந்துட்டோம். Town area, Pandatharippu town area. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, இதில் வந்து அந்த பெட்ரோல் செட்டு பக்கத்து இதால் ரோட்டால மாதகல் பக்கம் சும்மா கொஞ்சம் தூரம் போய் காட்ட போகிறோம். மாதகல் வரைக்கும் போக போகிறது இல்லை. ரவுண்ட் போட்டால் அப்படியே சுற்றி திரும்பி அப்படியே நாங்கள் உள்ள என்ன மாதிரி இருக்கு அந்த ஒரு வயல்கள் அப்படியே நீட்டுக்கு வரும், அது வரைக்கும் இருக்கா போய் சும்மா காட்டிக்கொள்ள போகிறோம் உங்களுக்கு. ஓகே, இங்கே பார்த்தோம்னால் இதுங்கள ஒரு பெரிய ஹார்ட்வேர் வருது பாருங்க. இது ஹார்ட்வேர் கூட இருக்கு என்ன ஹார்ட்வேர் இருக்கு.
ம்
இங்கால கடை தொகுதிகள் நிறைய வந்து கொண்டு இருக்கு. ரெண்டு பக்கம் நிறைய கடை தொகுதிகள் வந்து கொண்டு இருக்குது.
இது இது எலக்ட்ரானிக் கடை.
சாப்பாடு கடை, இங்கால ஒரு எலக்ட்ரானிக் கடை அது பூட்டி இருக்குது. எலக்ட்ரானிக் கடை அப்படியே போகுது. அப்படியே நாங்கள் நேராக போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வைக்கோல் குமிச்சு கிடக்கு. இங்கால பார்த்தோம்னா இதுல ஏதோ இருக்குது. என்னது? pandatharippu பலநோக்கு கூட்டுறவு சங்கம் மொத்த விற்பனை நிலையம் உள்ள இருக்கு. இங்கால பார்த்தோம்னா இங்கால இந்த எலக்ட்ரிக்கல் ஷாப் அதுகள் இருக்குது.
எலக்ட்ரிக்கல் திருப்ப
சாப்பாடு கடை எல்லாம் பூட்டி இருக்கு. இங்கால பாருங்க மரவழி தோட்டம், மரவழி நாட்டு கிடக்கு. அப்ப இங்கால மிளகாய் தோட்டம், இங்கால கத்தரிக்காய் தோட்டம். ஒரு இப்போ நின்று இறைச்சி கொண்டிருக்கிறார். இந்த வெயிலுக்கே நின்று இறைச்சி கொண்டிருக்கிறார். இப்படி இங்கால ஃபுல்லாவே லைனுக்கு பாருங்க, அப்படியே தோட்டம். இதால நேரா நாங்க போனோம்னா மாதலுக்கு போகலாம். மாதலுக்கு போய் இப்போ நாங்கால திரும்பி கார்னர் பக்கம் போகலாம். இல்லாட்டி அங்கே அதாவது வந்து பொன்னால கார்னர் பொன்னாலே போகலாம். மற்ற பக்கம் திரும்பி அங்கே நாங்கள் கீரி மேலே அதுக்கெல்லாம் போய் கொள்ளலாம். கீரி மேலே பெருத்துற அப்படியே நேர் ரோட் போய் கொள்ளலாம். நல்ல வெயில் கொளுத்துது என்றாலும் என்ன அதுக்கு நின்று இதாண்ட தானே வேணும், வேலை செய்யத்தானே வேணும்.
இளைப்பாருங்க.
இப்படி பார்த்தோம்னா அங்கால இறை இளைப்பாரி கொண்டிருக்கணும் பாருங்க. அந்த அதுக்கு அந்த வாழைகள் வச்சிருக்கு. சில இடங்களில் நல்ல மரத்தொகுதிகள் வச்சிருக்கு, மற்ற வாழைகள் வச்சுக்கணும். ஏனென்றால் இளைப்பாறுறதுக்கு இருந்து பாருங்க, மரத்துக்குள்ள எல்லாம் ஆட்கள் இருந்து இளைப்பாறினம். சிலதுகள் வயல் உழுது கிடக்கு. இங்கே பார்த்தோம்னா எருப்பறிச்சு கிடக்கு பாருங்க. இதுக்கு வயலுக்கு இங்கே தூவி கிடக்கு, வயலுக்கு தூவியும் கிடக்கு, தூவி உழுது கிடக்கு, மேலால தூவி இருக்கணும். இதில் பார்த்தோம்னா பாத்திகள் எல்லாம் கட்டி கொண்டிருக்கணும். ஏனென்றால் வெங்காயம் நட போயிடும். அடுத்த இதுக்கு செக்ஷன் நட போயிடும் நினைக்கிறேன். வெங்காயம் அந்த அடுத்த போவோம் நட்டு கொண்டு இதண்டி கொண்டிருக்கணும்.
போகும்.
இப்படி நேராக போனோம்னா எங்களுக்கு இது வரும், அதாவது வந்து மாதங்கள் வந்துடும். நாங்கள் இப்படி வயத்தொகுதியை காட்டுவோன்னு வந்து நாங்கள்
இடது பக்கம் போனோம்னா கிணத்துக்கு தண்ணி வந்துடும்.
உள்ள உள்ள விட சரி உள்ள இருந்து
ஆனா கட்டு கட்டு கட்டிக்கிறார் பாதுகாப்பு.
பாதுகாப்பு கட்டு கிணத்துக்கு தாண்டி நிக்குதுடா.
எட்டி பார்ப்போம். கிணத்துக்கு தண்ணிக்கு அதோட ஓலையில் இதெல்லாம் போறாங்க.
வய வயலுக்கு வயலண்டா அப்படி தானே எங்களை தென்னை என்ன இது நிக்குது, பெனையும் நிக்குது தானே.
இனி
அப்படி நாங்கள் போவோம். இப்படியே போய் அங்கால காட்டாத மெட்ட பக்கம் மெட்ட ரோட்டை காட்டி கொண்டு அப்படியே அதை முடிச்சுட்டு நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு வீட்டை போய் சாப்பிடுவோம். பசிக்குது, மத்தியானம் ஆயிட்டு. நாங்கள் இப்போ திருப்பி சந்தைக்கு வந்துட்டோம், ரவுண்டை போட்டு வந்துட்டோம். இப்போ இதால் திருப்பி கொண்டு மற்ற பக்கம் போகாத இடத்துக்கு போக போகிறோம். இந்த அதால் போனோம்னா அந்த ஊர் மேலுக்கு போகலாம்.
ரோட்டு இங்க சரியோ? ஆனா சில புதுசு டிரைவிங் புதுசுல இதால ஒரு ரெண்டு தெரியாது,
அதுக்கால அதுக்கால அப்படியே நேரம் திருப்பிடுவீங்க.
police
போலீஸ்காரன் தான் பிடிச்சு வச்சு விளக்குவான். ஆமி மாமா போயின
ரவுண்ட்ல போட்டாலும்
ரவுண்டோட அப்படியே சுத்தி கொண்டு நாங்கள் நேராக போகிறோம். நீங்கள பார்த்தோம்னா ஊர்மனைகள் வரும். நீங்கள பார்த்தோம்னா இதுலேயே ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்கு பாருங்க. அலாம் ஃபுட்ஸ் ஒரு சாப்பாடு கடை இருக்கு. இங்கால டயர் ஒர்க்ஸ் ஒரு கடை இருக்குது. இது நேராக போனோம் என்றால் ஃபுல்லாக இது வரும். ஃபேமிலி கேர் கிளினிக் கிளினிக் ஒன்று இருக்கு பாருங்க இதில்.
அலையிறதுக்குள்ள சில்லாலே அதுகளுக்கு போகலாம்.
ஓ, இங்கே வந்து ஊர்ப்புறங்கள் தான். நான் சும்மா கொஞ்சம் தூரம் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. இப்போ நாங்கள் அதை ஊர்ப்புறம் வந்துட்டு காட்டாம விடாமல் சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். இந்த மாதிரி இடங்கள் இருக்குது உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். சின்ன சின்ன கடை தொகுதி எல்லாம் வருது.
அல அலசினா இதுக்குள்ளால கூட சில்லாலே போகலாம்.
அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்காலையும் ஒரு இது மயானம் வருது. இந்த கட்டடம் வந்து மயானம். இங்கால என்ட்ரன்ஸ் நல்ல வடிவாக்கி இருக்காங்க. இப்போ போனோன்னா நிறைய இதுகள் சில்லாலை. ஓகே, இதால வேணா சில்லாலை தான் போகலாம். என்ன இது நாங்கள் நேராக போய் கொள்வோம். நேராக போய் சும்மா ஊர் தொகுதிகளை பார்த்து கொண்டு போவோம் என்ன மாதிரி இருக்குன்னு. நிறைய வீடுகள் வருது, மற்ற நிறைய வெறும் வளவுகளும் வருது. என்ன ஆனா இந்த ஊர்களுக்கு போய்க்க நைட்டா வெக்க தெரியல பாத்தீங்க.
ஓ ஓ
இந்த மெயின் ரோட்டால போய்க்க வந்து எங்களுக்கு வெக்க தெரிஞ்சது. இந்த ஊர்களுக்கு போய்க்க வந்து வெக்க தெரியல. இப்படி போய்க்க ரெண்டு
உங்களால போ, உங்களோட பக்கத்தால போ, இதால போய் விட்டோ.
அதில் போய் வீட்டை போவோம். இங்கால போய்க்கு
கிரியன் தோட்ட வீதியா? கீரியன் கீரியன்
ஈரியன் தோட்ட வீதியா ஏதோ ஒரு பாதையால விடுறான்னு எங்க கொண்டு எவ்வளவு போறான்னு தெரியல.
தோட்டத்துக்கு போவோம். தோட்டம்
நல்ல இது இங்கால ஒரு மாதா சிலை வச்சிருக்குது. வீடு தானே வீட்டுல இதுல மாதா சிலை வச்சுக்கணும்
பாதுகாப்பா இருக்கு. செலிபிரிட்டிட்ட கூட இருக்குமோ?
இருக்கலாம். யாரும் வெளிநாட்டாங்கள் மேராட்டம் வீடா இருக்கலாம் என்னமா. ஓகே, நாங்கள் இப்படியே போய் அப்படியே எங்கேயாவது ஏற போறோம். எங்க ஏற போறோம்னு தெரியல. இதை விடுறான், இவனை நம்பி தான் போறேன்.
எங்கேயோ எங்கேயோ வீட்டு வாசல் ஒன்று இருந்த போதும் போல.
ஆட்ட ஆட்ட வீடு முட்டு சந்துக்க வேண்டிய நிப்பாட்டான தெரியல. இதுல இருக்கிற போறேக்க என்ன மாதிரி வீடுகள் அதுகள் இருக்குன்றது சும்மா காட்டிக்கொள்றோம். ஊர் புறம் தானே. இப்படியே போய் எங்க ஏறுமெண்டா வடலியடைப்பு ஏதாவது ரோட்ல தான் ஏறும். இப்போ pandatharippu ஏறாது, வடலியடைப்பு ஏதாவது ரோட்ல தான் ஏறும்.
எங்களுக்கு பாதை தெரியாது, ஆனா எங்களை அந்த திசையை பார்த்து போக தெரியும்.
ஏன்னா இப்ப இதுக்கு கூகுள் மேப் போட்டாலும் அப்படியும் கூகுள் மேப் பிள்ளையா தான் காட்ட போகுது.
இதுக்குள்ள
எப்படியும் இங்கால இங்காலி பக்கம் விடு, இங்காலி பக்கம் விட்டா மெயின் ரோடு தானே ஏத்தும். இங்கால கடைகள் உள் ஊர்ப்புற கடைகள் அதுகள் வருது. எந்த ரோட்டுக்கு போய் ஏற்ற போதுன்னு தான் நான் தான் காட்டி கொண்டு வரேன்.
மெயின் ரோட் அந்த எங்கட வடலே வட்டுக்கோட்டை ரோட்ல போய்
குத்து மதிப்பா கொண்டு விட்டு நாங்கள் அந்த தெல்லிப்பளை மெயின் ரோட்ல ஏற்றுவேனே, மெயின் ரோட்ல எங்கே ஏற்றும். இப்படி நாங்கள் காட்டிட்டோம். பண்டத்தை இப்போ பொதுவாக சுற்றி காட்டிட்டோம். சின்ன கொஞ்சம் கொஞ்சம் ஊர்ப்புறவங்களும் காட்டினாங்க. மற்ற டவுன் ஏரியாக்கள் மெயினான இடங்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டினாங்க. இங்கே வந்து கூட வந்து இங்கால ஒரு கோயில், இங்கால இதை பூசை நடக்குது, பொங்கல் ஏதோ நடக்குது போல, புகைக்குது.
இங்கே இப்போ தான் ரோடு போட்டிருக்கணும் புதுசாக. இந்த ரோட்டும் சரியில்லைண்ணே, ரோட்டும் எல்லாம் இப்போ சரி பண்ணணும். இப்போ தான் நீ தான் சரி பண்ணி நினைக்கிறேன். ஒரு ஒரு ரோட்டாக இப்போ தான் செய்து கொண்டு வரீங்க. இப்போ ஓகே, இந்த வெயில் காலத்தில் ஓடிக்க ஓகே, நாங்கள் வெட்டி வளைச்சி எல்லாம் ஓடலாம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் எங்கே கிடங்கு இருக்குது, இங்கே வீடு இருக்குன்னு தெரியும். ஆனால் மழை வந்தால் அப்படி ஃபுல்லாக வெள்ளம் மூடினோன்னே தெரியாது. ஆ அந்த வந்துட்டு ரிப்போர்ட் அங்கே தெரியுது.
நாம ஜெயிச்சுட்டோம் மாறா.
நாங்கள் இன்ட்ரோ எடுத்த இடத்துக்கிட்ட போகிறோம். வேணே பண்டத்தில் ஸ்கூலுக்கு கொஞ்சம் தள்ளி இங்க வழிப்பக்கமாக
இல்லாத ரொட்டா அது.
சில்லாளர் ரோடு தான். ஆனால் ரோடு சுத்தமாக சரியில்லை, பார்க்க தெரியுது ஃபுல்லாகவே ரோடு. அப்பா இதுக்கெல்லாம் வெள்ளம் நின்றா ஃபுல்லாக மூடிடும். எதுக்கால போகிற எதுக்கால விடுறேன்னு தெரியாது. கொண்டே விட்டு ஏற்ற சரி சரி ஓகே, நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதோட இந்த காணொலி நிறைவு சொல்லலாம் நினைக்கிறேன். ஓகே, ஏறிட்டோம், மெயின் ரோட்டு ஏறிட்டோம். ஒரு நாளாக பார்த்து நிப்பாடுங்க. police மாமா பார்த்து கொண்டு போகிறார். police மாமா police மாமா திருப்பி கொண்டு வர்றாரு, எங்களை தான் பிடிக்க போறாரு போல. ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்டா, இப்போ இந்த ரோடு எங்கே போகுதுண்டா, பண்டத்தரிப்புலேருந்து வடலியரைப்பு சித்தாங்கனி அதை நோக்கி போய் கொண்டிருக்கு இந்த ரோடு. சரி, இப்போ ஒரு நாளாக பார்த்து நாங்கள் இந்த காணொலி நிறைவு செய்து கொள்வோம். இல்லை தொடங்கின இடத்துல எப்படி போவோம்?
வயசுல ராஜா வினாண்டு இருக்கிறது அங்கதான் போகணும்.
தொடங்கின இடத்துல இருக்கும், தொடங்கின இடத்துக்கு போவோம். அங்கே போய் அங்கே இருந்து முடிச்சு கொள்வோம். தொடங்கின இடத்துக்கே வந்துட்டோம். வேணே தொடங்கின இங்கே இங்கே இருந்தாலும் இன்ட்ரோ ஆச்சு, நாங்கள் அங்கேயே வந்துட்டோம்.
ம்
என்ன இருந்த ஊர்?
என்ன மாதிரின்னா நேற்று மத்தியானம் ஒரு ரெண்டரை இருக்கும் சரியோ.
ஆ ஓ
அம்மா வந்து நான் இந்த பண்ண அப்படியே இருக்கிறான்.
ஓ
நேற்று எப்படி இருந்துச்சு அதே மாதிரி இருக்கிறா, கொஞ்சம் மாற்றம் இல்லை.
சரி சரி ஓகே, அதுக்கு நான் என்னத்தை சொல்ல. ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி நிறைவு சொல்லலாம் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா என்ன இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதோட நாங்கள் இந்த காணொலி நிறைவு சொல்றோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.